கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் தேவதூதரிலும் அதிகமாக. வசனம் இப்படியாக சொல்கிறது. எபிரேயர் 2:7, மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று வசனம் சொல்கிறது. கர்த்தர் தேவதூதரை ஆசீர்வதிப்பதை பார்க்கிலும் எத்தனையோ ஆயிரம் மடங்கு அதிகமான மனுஷனை ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டார். சிருஷ்டிப்பிலே மனுஷன் தேவதூதனை பார்க்கிலும் சிறியவனாக வல்லமையில் குறைந்தவனாக காணப்பட்டாலும் கர்த்தர் மனிதனை மேன்மையாக கண்டார், மகிமையாய் ஆசீர்வதித்தார். மனிதனை சிருஷ்டிப்பதற்கு முன்பாகவே தேவதூதர்கள் சிருஷ்டிக்கப்பட்டார்கள் என்று யோபு 38:4-7 வசனங்கள் வாசிக்கிறோம். கர்த்தர் ஏனோ ரட்சிப்பிற்கான ஊழியத்தையும் சுவிசேஷ பணியையும் அவர்கள் கையில் கொடுக்கவில்லை. ஆனால் அவற்றை கர்த்தர் நம்முடைய கையில் கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷம் இந்த பூமியில் எங்கும் பரவுவதற்கு, கர்த்தரே தேவன் என்று நிரூபித்து காட்டுவதற்கும் கர்த்தர் நம்மையே நம்பியிருக்கிறார். இதற்கான காரணத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தேவதூதர்களை சிருஷ்டித்த பொழுது அவர்களை அக்னியிலிருந்து உண்டாக்கினார். ஆனால் மனுஷனை உண்டாக்கும் போதோ கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை உருவாக்குவதைப் போல தம்முடைய சாயலின்படியும் ரூபத்தின்படியும் உண்டாக்கினார். அது மட்டுமல்லாமல் தேவதூதர்களுக்கு இல்லாத ஒரு சுதந்திரத்தை, அதாவது சுய சித்தத்தை நிறைவேற்றுகிற உரிமையை மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். தூதர்கள் வெறும் இயந்திரங்களைப் போல கர்த்தருடைய கட்டளையின்படி இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மனிதனோ தானே சிந்தித்து சுயமாய் செயல்படக்கூடிய சுயாதீனமுடையவனாய் இருக்கிறான். சாத்தானை பாருங்கள், அவன் விழுந்து போன நிலையிலும் கூட சுயமாய் அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவன் ஒவ்வொன்றுக்கும் கர்த்தரிடத்தில் அனுமதி பெற்றே செய்ய வேண்டியிருக்கிறது. யோபுவை அவன் தொட வேண்டும் என்றாலும் தன் இஷ்டப்படி அவனால் தொட்டுவிட முடியாது. கர்த்தரிடத்தில் அதற்கான விசேஷ அனுமதியை அவன் பெறுகிறான். பேதுருவை புடமிட அவன் நினைத்தபோது அவனால் நேரடியாக செயல்பட கூடாமல் கர்த்தரிடத்தில் அனுமதி கேட்பதை பார்க்கிறோம். கர்த்தர் எல்லா நேரமும் அனுமதி கொடுப்பதில்லை. சில வேளைகளில் சாத்தான் புடமிடுவதற்கு அனுமதி கொடுத்துவிட்டு மறுபக்கத்தில் அதை மேற்கொள்ள நமக்கு கிருபையையும் பலனையும் சத்துவத்தையும் அளிக்கிறார். சாத்தானத்திலே அப்படியாக நம்மை புடமிடுவதற்கு அனுமதி கொடுத்த தேவன் நமக்கு அதிலிருந்து தப்பித்து கொள்ள பலனை தருகிறார். நீங்கள் ஜெயம் கொண்டவர்களாய் விளங்க வேண்டும் என்பதில் கர்த்தருக்கு எவ்வளவு பிரியம், எவ்வளவு விருப்பம் என்பதை சற்று சிந்தித்து பாருங்களேன். உங்களுக்கு முன்பாக மரணத்தையும் ஜீவனையும் அவர் வைத்திருக்கிறார். தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கரத்திலே இருக்கிறது. நீங்கள் கர்த்தரை துதிப்பீர்களோ அல்லது இகழுவீர்களோ, அது உங்கள் கையில் இருக்கிறது. நீங்கள் துதிக்கும்போது அவருடைய உள்ளம் மகிழ்கிறது. அவர் உங்களை ஆசீர்வதிக்க சித்தமாய் கடந்து வருகிறார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தம்முடைய ஊழியத்தை உங்களுடைய கரங்களில் கொடுத்திருக்கிறார். நீங்கள் கர்த்தருக்கு உண்மையும் உத்தமமாய் ஊழியம் செய்வீர்களே என்றால், கர்த்தர் உங்களுடைய ஊழியத்தை ஆசீர்வதிப்பதுடன் உங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்தவும் செய்வார். நம்முடைய வாழ்விலே நாம் அதை ஒரு நாளும் மறந்துவிடவே கூடாது. நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. வெளிப்படுத்தல் 1:6 வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார். தேவதூதரிலும் அதிகமாக நம்மை நேசிக்கிறார். அதை நாம் நினைவில் கொள்வோம். கர்த்தரை நாம் நம்புவோம். கர்த்தரையே நாம் சார்ந்து கொள்வோம். தொடர்ந்து இப்படிப்பட்ட வேத வசனங்களை நாம் வாசித்து அதை நேசித்து அதற்கு கீழ்ப்படிய நம்மை நாம் விட்டுக் கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.